Hi friends, welcome to Abi San Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பல்லாவரம் சந்தைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே ஒண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் பல்லாவரம் சந்தை இருக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கே போய் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துடலாம். அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ்ஸை போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சந்தைக்கு வந்தாச்சு. சந்தையில் என்னென்ன விற்கிறாங்கன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம் வாங்க.
இப்படி இங்க இது வழியா வரலாம், சரியாமா?
இங்கே வந்து பண்ருட்டி பலாப்பழம் விற்கிறாங்க. இரும்பு பாத்திரங்க விற்கிறாங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு டாய்ஸும் இங்கே விற்கிறாங்க. எல்லாமே பார்க்க அழகாக இருக்கு. பில்லோஸும் இங்கே விற்கிறாங்க.
பொம்மை தலகாணி
மசாலா பொருட்கள் இங்கே இருக்கு. எது எடுத்தாலுமே பத்து ரூபாய்.
என்ன ஷால் வேணும்.
சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கு. ட்ராக் பேண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. ஸ்க்ரீன் துணிங்க இங்கே விற்கிறாங்க. பீங்கான் ஜாடி, கண்ணாடி கிளாஸ், பிளேட் எல்லாமே இங்கே இருக்கு. சப்போட்டா பழம், கிரேப் இங்கேயும் தலைக்காணிங்க விற்கிறாங்க. பொம்மைகளும் இருக்கு. கலர் பாண்டாஸ் இருக்கு. கலர் கலரா டெடி பேர்ஸும் இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இங்க தக்காளி வெங்காயமும் விற்கிறாங்க. விலையும் கம்மியா இருக்கு. நைட்டி இங்க இருக்கு. மேட் இருக்கு.
இருக்குமா பானையில ஷால் பிச்சுக்கோ.
பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த இடத்துல பிளேட்ஸ் இருக்கு. மண்ணுல வந்து எவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க. அதுவும் டம்ளர் மண்ணுல செஞ்சிருக்காங்க. பீங்கான் ஜாடி இருக்கு.
அது நல்லா இருக்குமா?
பீங்கான் கப் இருக்கு.
அது புடி வச்ச மாதிரி இல்ல,
எல்லாமே இங்க இருக்கு.
டிசைனா புடி வச்ச மாதிரி இருக்கு. அதுவா
வத்தல் இங்க இருக்கு. இரும்பு கல்லு, இரும்பு தோசை கல்லு இங்க இருக்கு.
மூலிகை தானம்மா?
கிருமி பழம் இங்க விற்கிறாங்க.
மூலிகை தானே கேட்டேன்.
அவுல், வேர்க்கடலை போல எல்லாமே இங்க இருக்கு.
தானியங்கள், பூச்செடி, காய்கறி, கீரை விதைகள் எல்லாமே இங்கே இருக்கு. பதியம் போட்ட செடிங்களும் இங்கே இருக்கு. இதை நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போய் நடலாம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இங்கே இருக்கு. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ரேட் பேசி வாங்கிக்கலாம். வெஜிடபிள் ஸ்லைசர் நிறைய மாடல்ஸில் இங்கே இருக்கு. ஸ்லிப் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் செப்பல் இருக்கு இங்கே. எந்த செட் எடுத்தாலுமே நூறுரூபா தான். நிறைய மாடல்ஸ்லேயும் இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு டாய்ஸும் இங்கே இருக்கு. வெல்வெட் குஷன்ஸ் இருக்கு. டெடிபர்ஸ் எல்லாமே அழகா இருக்கு. சின்ன சின்ன டால்ஸும் இருக்கு. ஸ்மைலி பில்லோவும் இருக்கு. கொசு வலையும் இங்க இருக்கு. ஸ்கூல் ப்ராஜெக்ட்க்கு தேவையான ஸ்டிக்கர்ஸ் இங்க இருக்கு. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் இங்க இருக்கு. பப்பாளி, கிர்னி பழம், வெயில் காலம் வெயில் இருக்கிறதுனால கிர்னி பழம் இங்க அதிகமா இருக்கு. இங்கே இங்கேயும் விதைங்க விற்கிறாங்க. மிளகா, பூண்டு, புளி, தனியா, வெங்காயம் எல்லாமே இங்க இருக்கு. செக்கிலாட்டின எண்ணெய் இருக்கு. இங்க கூழ் விற்கிறாங்க. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் வாட்ச் மிட்டாய் இங்க இருக்கு. என் நானும் என் தம்பியும் இதை கட்டுறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வாட்ச் ஸோ ரிங்கோ கட்டி விடுவாங்க. பொம்மை எவ்வளோ அழகா இருக்கு. இப்போ இதை நானும் கட்ட போறேன். பாருங்க, நானும் கட்டுறேன்.
அப்படி என்ன பாரு.
இந்த வாட்ச் மிட்டாய் வந்து கையிலையும் சுற்றி தருவாங்க, இந்த மாதிரி குச்சிலையும் சுற்றி தருவாங்க. பாருங்க, இந்த மாதிரி தான்.
இந்த இடத்துல ஸ்ட்ராபெரி சோளம் இருக்கு. வாட்ச் மிட்டாய் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கு. பானை, சட்டி, கடாய் எல்லாமே மண்ணில் செஞ்சு வச்சிருக்கு. குழந்தைங்க விளையாடுற மாஸ்க் இங்கே இருக்கு. செடி வைக்கிறதுக்கு தேவையான நிறைய பொருட்கள் இங்கே இருக்கு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் தொட்டியும் பேக்கும் ரெண்டுமே இருக்கு. தண்ணி ஊத்துறதும் இங்கே இருக்கு. பொம்மைங்கள்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இப்போ நம்ம செடி விற்கிற கடைக்கு வந்திருக்கோம். கத்தாழை, வெத்தலை, தென்னங்கன்று, துளசி இந்த மாதிரி நிறைய செடிங்க இங்கே இருக்கு. சின்ன சின்னதாக அழகா இருக்கு. மாம்பழம் இருக்கு, ஆப்பிள் இருக்கு. பட் ரோஸ் வகைகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நிறைய வெரைட்டிஸான ரோஸ் இருக்கு.
அந்த டபுள் கலர்
பட்டன் ரோஸ்ல இருந்து எல்லா ரோஸுமே இருக்கு.
அந்த லைட் பிங்க்கும் பிங்க்கும் இருக்க மாதிரி நல்லா இருக்கு, அது அழகா இருக்கு. டபுள் கலரா இருக்கு.
பாருங்க, டபுள் கலர் ரோஸ்,
அம்மா, அது
சாமந்தி இருக்கு.
கலர் கலர் சாமந்தியா? ஆரஞ்சு கலர்
டெக்கரேஷனுக்கு தேவையான பொருள் செடிங்களும் இங்க இருக்கு. மணி பிளான்ட் கூட இருக்கு.
அதுதான் மேரிகோல்டு.
பூச்செடிங்களும் இங்க இருக்கு. இந்த மாதிரி பேக்கெட்ல இருக்க செடிங்க எல்லாமே, கவர்ல இருக்க செடி எல்லா செடிங்களுமே இருபத்தஞ்சு ரூபாய் தான். ரெட் ரோஸ் இருக்கு, எல்லா கலர்லுமே ரோஸ் இருக்கு. எல்லா செடிங்களுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இது ஆரஞ்சு ஏதாவது இருக்கா?
கொக்கோ பீட் இங்க இருக்கு.
அம்மா ஆரஞ்சு ரோஸ்
ம் வேப்ப எண்ணெய், செடிக்கு மருந்து கரைசலும் இங்க இருக்கு. நிறைய கலர்ஸ்ல ரோசஸ் இருக்கு.
அது ரோஸ் இல்ல, கனக இது.
கனகாமரம் கூட இங்க இருக்கு. சாமந்தி கூட நிறைய கலர்ஸ்ல இங்க இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மண்புழு உரம். மண்புழு உரம் வந்து அஞ்சு கிலோ அறுபது ரூபாய். மண்புழு அதிகமாகவே இதில் தராங்க. பாருங்க, வெத்தலை இருக்கு, நெல்லி இருக்கு, கருவேப்பிலை இருக்கு. இந்த மாதிரி நிறைய செடிங்க இங்க இருக்கு.
நவுறா நவுறா.
வாவ், இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ
கலர் கலரா இருக்கு, நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம பெட் ஷாப் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, கோழி குஞ்சு எல்லாமே அழகாக இருக்குது. இது வந்து கலர் கலர் கோழி குஞ்சு, இது சாதா கோழி குஞ்சு. பாருங்க, லவ் பேர்ட்ஸும் இங்கே இருக்கு. முயல் அழகாக இருக்கு. கிளிங்க இங்கே இருக்கு. கலர் கலராக இருக்கு, அழகா இருக்கு. பாருங்க, பேரட் எல்லாம் இங்க இருக்கு. வாத்து இருக்கு. எலிக்குட்டி இங்க இருக்கு. இது எல்லாமே ஃபைட்டர் இருக்கு. கருவாடு, சில்வர் பாத்திரம் நிறைய இருக்கு. இரும்பு பாத்திரம் நிறைய இருக்கு. பாருங்க, கண்ணாடி கிளாஸ் இங்க நிறைய இருக்கு. பீங்கான் கிளாஸும் இருக்கு. பிளாஸ்டிக் பிளேட்ஸ் இருக்கு. புறா, வாத்து குட்டி இருக்கு. நாய்க்குட்டி பாருங்க எவ்வளோ அழகா உட்காந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எடக்கல்லு மிட்டாய், சின்ன குல்ஃபி, சிகரெட் மிட்டாய், பென்சில் மிட்டாய், மம்மி டாடி மிட்டாய், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்பளம், பேப்பர் அப்பளம் கூட இருக்கு. இலந்த பழம் பேஸ்ட் இருக்கு. இது வந்து ப்ராக்கோலி இருக்கு, முருங்கைக்காய் இருக்கு. மரக்கரண்டி ஃப்ரெண்ட்ஸ், மரக்கரண்டி இருக்கு, மர ஸ்பூன் இருக்கு, மர கிண்ணம் இருக்கு. இந்த மாதிரி மரத்துல நிறைய இருக்கு. தக்காளி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, விலையும் கம்மியாக இருக்கு. பீன்ஸ், கேரட், மாங்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி நிறைய இருக்கு. குண்டு மிளகா இருக்கு, நீட்டு மிளகா இருக்கு. மினியேச்சர் செட் இருக்கு. மரக்கட்டில் இருக்கு. டைனிங் டேபிள் செட் இருக்கு. சோஃபா செட் இருக்கு. சைக்கிள் இருக்கு. சின்ன சைக்கிளும் இருக்கு, பெரிய சைக்கிளும் இருக்கு.
எல்லாமே புது சைக்கிள் தான். பழசும் இருக்கு, புதுசும் இருக்கு.
நூறு.
நிறைய கலர்ஸ்ல இருக்கு. நிறைய சைக்கிளும் இருக்கு. லேடிஸ் ஓட்டுற மாதிரி சைக்கிளும் இருக்கு. கொக்கோ பவுடர், டீ தூள், கிரீன் டீ, நிறைய டீ தூள் இங்க இருக்கு. இங்கேயும் பொக்கே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் பென். இங்க பாருங்க, நீங்க ஊதுனா வரும். நீங்க ஏதாவது இந்த மாதிரி டிசைன்ஸை வச்சு அந்த டிசைன்ல நீங்க இதை சும்மா ஊத்துனீங்கன்னாவே போதும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது ஷேடோ மாதிரி வந்துடும். இந்த டிசைன்ஸ் எல்லாமே போடலாம். ஃபர்னிச்சர், வத்தல், சிலையும் இங்க இருக்கு. பிரிண்டர் மிஷின் இங்க இருக்கு. நிறைய கலர் கலரா கண்ணாடியும் இங்க இருக்கு. பழைய மிஷின், டைலரிங் மிஷின் இருக்கு. புதினா கட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டு ஒரு ரூபா தான். கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு அஞ்சு ரூபா. இந்த மாதிரி அருவா இருக்கு, மேட் இருக்கு, பேக் இருக்கு, லஞ்ச் பேக் இருக்கு. அது கூடவே பெல்ட்டும் இருக்கு. இது வந்து பெர்ஃப்யூம் இருக்கு. பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எவ்வளோ சிலைங்க இருக்கு பாருங்க. எல்லாமே பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்து காசு இருக்கு, நோட்டு இருக்கு, அரணா ஒரணா மாதிரி நிறைய இருக்கு. நீங்க பழைய காசை வாங்கவும் செய்யலாம், உங்ககிட்ட இருக்க பழைய காசை விற்கவும் செய்யலாம். காயின் சேர்க்கிற விற்கிறவங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாருங்க, ஒன்றரை காயின் இது. இது குழந்தைங்க உட்கார்ந்து எழுதுற table, sofa set, plastic items எது எடுத்தாலும் பன்னெண்டு ரூபாய்.
சொல்லுவா.
இங்கே பாருங்க, இங்கே காட்டன் ட்ரெஸ் விற்கிறாங்க. டிஷர்ட் எல்லாமே இருக்கு, ஷார்ட்ஸும் இருக்கு.
அந்த அந்த மாதிரி துணி நான் எடுத்துக்கிறேன். ஆமா, இங்க அது அந்த துணி சின்ன சைஸ்ல இருக்கான்னு பாரு.
பழைய சைக்கிள் இங்கே இருக்கு, பழைய சோஃபாவும் இங்கே இருக்கு. புக்ஸ், பழைய புக்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. பாருங்க, புது சைக்கிள் இருக்கு, சேர் இருக்கு, சோஃபா செட் இருக்கு, நிறைய இருக்கு. ட்ரம் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, புதுசு இருக்கு, பழசு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு பிழியறது ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு பிழியறதுன்னா வெறும் முறுக்கு பிழியறது ஒண்டி இல்லை, ஃபிஃப்டீன் டிசைன்ஸில் நீங்கள் முறுக்கை வந்து பிழியலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணால் டிசைன் வரும், ஆனால் பிளெயினாக வரும்.
பாருங்க, இந்த அரிசி போடணும்.
இதுவே நீங்கள் சைடில் சுற்றுனீங்கன்னா டிசைனோட சூப்பராக வரும். இவங்க பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி மாவை உள்ளே போட்டுட்டு
ஃப்ரெஷ் பண்ணுங்க.
பாருங்க, இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிளெயினாக வரும்.
ஆ ஃபோன் பண்ணுமா?
இதுவே சுற்றுனீங்கன்னா டிசைனாக வரும்.
அரிசி இருக்காங்க
இதே மாதிரி நீங்கள் ஃபிஃப்டீன் டிசைன்ஸ் இதில் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான்.
பாருங்கம்மா, பாருங்க முறுக்கு. அதான் முறுக்கு ஃபர்ஸ்ட் முறுக்கு
எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. டிசைன் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
போட்டு ஃபர்ஸ்ட் முறுக்கு அது சுத்தணும். அதான்
அது சுத்தணுமா இல்ல?
ஆ பாருங்க, இந்த பிளேன் வருமா? இந்த சுத்தணும்னா அதை இந்த கேக் அந்த மாடல்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் சா ப்ரெஸ் பண்ணும் போது பிளெயினாக வந்தது, ஆனால் நீங்கள் சுற்றும் போது வேறு டிசைனில் வந்தது பாருங்க.
இதான் நூடுல்ஸ் பாருங்க, அதை போட்டேங்க. அதான் ஸ்கின் கேக்.
இவர் இங்கே கம கம பர்ஃப்யூம் விற்கிறாரு. இங்கே பாருங்க, நிறைய ஃபர்னிச்சர் இருக்கு, பீரோ இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, கீபோர்டு இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே நிறைய ஃபர்னிச்சர் இருக்குது, பெட் இருக்குது, மரக்கட்டில் இருக்குது, சோஃபா செட் இருக்குது, பீரோ இருக்குது. இந்த மாதிரி நிறைய இங்கே இருக்குது. புதுசும் இருக்குது, பழசும் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பல்லாவரம் சந்தையை நம்ம இப்போ சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம பிசினஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்க. Thank you, bye bye. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இதே மாதிரி அழகான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.